வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் நம்ம செடிகளுக்கு காலையில் மாலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தாலையும் அதனுடைய வேர் பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு தொட்டியை நம்ம கமுத்தி பார்த்தோம்னா அதனுடைய சூடு தன்மை எவ்வளோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வேர் சூட்டை தணிக்கிற வகையில் நம்ம கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் வேலை செய்யும். அந்த செடியினுடைய வேர் வளர்ச்சி நல்லா அமையிறதுக்கு உதவியாக இருக்கும். பாருங்க, இன்னைக்கு பூத்த பூக்கள் எல்லாம் நான் டிஸ்பிளே அப்படியே பண்ணியிருக்கேன். பாருங்க, எவ்வளவு கலர் பூக்கள் பாருங்க. நிறைய பூக்கள் இன்னைக்கு பூத்து இருந்துச்சு. இதே மாதிரி பூக்கள் உங்களுடைய தோட்டத்திலையும் பூக்கணும்னா நம்மளுடைய வீடியோக்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க செடியில இதே மாதிரி பூக்களை நீங்களும் அறுவடை பண்ணலாம். இன்னைக்கு அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் என்னன்னு நம்ம வீடியோல பார்த்துடலாம். பிப்ரவரியிலிருந்து மே ஜூன் வரைக்கும் இந்த பழம் நமக்கு கிடைக்கும். தர்பூசணி பழம். நம்ம பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை நம்ம தூக்கி போட்டுறோம். அப்படி போடாம இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாகவும் கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவே கட் பண்ணால் போதும். இதை வந்து நம்ம மிக்சியில தான் அரைக்க போகிறோம், சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் அது புளிக்க வச்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப லேட் ஆகும். நம்ம கொஞ்சம் குயிக்காக செடிங்களுக்கு கொடுக்குற மாதிரி இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 20-25 செடிகளுக்கு கொடுக்கலாம். இது கூடவே அதே 100 கிராம் அளவுக்கு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த கட் பண்ணி வச்சிருக்க தர்பூசணி தோல் இருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். நிறைய இருக்கிறதுனால ரெண்டு பகுதியாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. பாருங்க, அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த தர்பூசணியினுடைய தோலில் கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம், அயன் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. அதே போல் பச்சை பயிரிலையும் இதே சத்துக்கள் இருக்கு. கால்சியம் இருக்கு, மக்னீசியம், மேங்கனீஸ் இருக்கு, தாமிரம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அயன் இருக்கு. ஸோ செடிகளினுடைய வேர் வளர்ச்சிக்கு ரெண்டு பொருளுமே நல்லா சப்போர்ட் பண்ணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துட்டு அதை மிக்சியை கழுவி தண்ணியை ஊற்றிடுங்க அதுலேயே. இப்போ இந்த பச்சை பயிரையுமே வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி கொண்டு வந்துடுங்க இந்த மாதிரி. இதையுமே வந்து நம்ம இந்த கலவை கூட அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். முழுவதுமாக ஆட் பண்ணிடுங்க.
இந்த மிக்சி ஜாரையுமே வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி இதில் கொட்டிடுங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் பொடி இருந்தால் கூட அது ஒரு செடிக்கு நமக்கு யூஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க 100 கிராம் கரும்பு சர்க்கரையை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வலது கிளாக் வைஸ் அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக சுற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. ஈவனாக கலந்து விடுங்க. அந்த இப்படி கலக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டியே பிடிக்காது. நீங்கள் சப்பாத்தி மாவு கூட இது மாதிரி அப்படியே லைட்டாக அந்த கிளாக் வைஸில் சுற்றிட்டே வந்தீங்கன்னா கட்டி பிடிக்காம சப்பாத்தி மாவு நம்ம பிசையலாம். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு வீட்டுக்குள்ளாரையே ஒரு 3 நாள் புளிக்க வைக்கணும். 3 நாள் புளிக்க வைக்கும் பொழுது நல்ல குட் பாக்டீரியாஸ் உருவாகும். அந்த பாக்டீரியாக்கெல்லாம் உணவு தான் நம்ம வந்து கரும்பு சர்க்கரை இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா நொதிச்சு போயிடும். சீக்கிரமாக குயிக்காக ஒரு 3 நாள்லேயே ரெடி ஆயிரும். நீங்கள் அப்படியே வந்து தர்பூசணி தோலை போட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலேயுமே அது கொஞ்சம் மக்கி போகிறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், 3 நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி புளிச்சு வந்துடும். பார்த்தீங்களா? இதையுமே அதே போல தான் கிளாக் வைஸில் லைட்டாக அப்படி சுற்றிக்கோங்க. கிளாக் ஆன்டி கிளாக் அந்த மாதிரி கச கசன்னு நம்ம பெரட்டக்கூடாது. இது மாதிரி பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து செடிகளுக்கு கொடுக்க வேண்டியது தான். இப்போ நான் கை வச்சு கலக்கும் போதே எனக்கு அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. ஸோ நீங்கள் செடியினுடைய வேருக்கு கொடுக்கும்போது அது எப்படி ஃபீல் பண்ணும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 10 லிட்டர் தண்ணியை எடுத்து வச்சிருக்கேன். இது கூட ஒரு அரை மக்கு, ஒரு மக்கு கூட தேவையில்லை. பாருங்க, நான் மெஷர்மெண்ட் எவ்வளோ கரெக்டாக கொடுக்குறேன் பாருங்க. அந்த மாதிரி அரை மக்கு அளவுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி காஃபி ஆத்துற மாதிரி ஒரு 4 தடவை நல்லா ஆற்றி விடுங்க. ஆற்றி விட்டுட்டு செடியினுடைய ஈரத்தன்மை, நம்ம முன்ன நாள் செடிக்கு தண்ணி ஊற்றிருக்கோமா என்ன ஏதுன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அந்த செடியினுடைய மண்ணினுடைய ஈரத்தன்மையை பொறுத்து நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை செடிக்கு கொடுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மல்லி மொட்டு எவ்வளோ விட்டுருக்கு பாருங்க. இந்த மல்லி செடியில நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு. இப்போ பாருங்க, இது கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு 2 நாள் முன்னாடியில நல்ல மழை பெஞ்சது. அதனால நான் தண்ணி விடலைனாலையுமே கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கு. பாருங்க, இதுக்கு ஒரு அரை மக்கு தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அவ்வளோதான், அவ்வளோ கொடுத்தாவே போதும். இப்போ அந்த ஹோல்ஸ் வழியா தண்ணி எதுவும் லீக்கும் ஆகாது. நம்ம வேர்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்த அந்த உரத்தினுடைய சத்துக்கள் முழுமையா போய் சேர்ந்துடும். இப்போ இந்த செடியிலையும் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அரை மக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும்.
பாருங்கள் எவ்வளோ கொடுக்குறோம் பாருங்கள். அவ்வளோதான். அதுலேயுமே கொஞ்சம் மீதி பண்ணிட்டேன். ஸோ அது மாதிரி கரெக்டாக பார்த்து நீங்கள் கொடுத்து பழகுனீங்கன்னா உங்களுக்கும் இது அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிடும். ஓகேங்களா? பாருங்கள், கீழே தண்ணி எதுவுமே வெளியே வரல, ஹோல்ஸ் வழியாக வெளியே வரல. அந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் கொடுக்க சொல்கிறேன். இப்போ இது வந்து 15 இன்ச்சு பேக்கு. இதில் வந்து நல்லா ஒரு முக்கால் மக் அளவுக்கு கொடுக்கலாம். இப்போ இதே மண் நல்லா காஞ்சிருந்ததுன்னா ஒரு மக்கு 1.5 மக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இது ஃபுல்லாக ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இருக்கிறதுனால நமக்கு செடிக்கு எந்த பாதிப்பும் வராது. தைரியமாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்க கொடுக்க நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சி பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நல்ல இலைகள் எல்லாம் நல்லா கலர் க்ரீன் கலர்ல இருக்கும், பூக்கள் எல்லாம் நல்ல கலர்ல வரும், ஷேப்பாக வரும், நல்லா தளைஞ்சு வரும் பாருங்க. ஸோ நம்ம சேனல்ல இருக்க வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்க, இந்த செடியிலெல்லாம் துளிர் எப்படி எடுத்திருக்கு பாருங்க நீங்களே. ஒவ்வொரு லிக்விட் ஃபெர்டிலைசர்லையுமே ஒரு ஒரு சத்துக்கள் இருக்குங்க. சரிங்களா? நம்ம ஒன்று கொடுத்துட்டோம், ஒரே மாதிரி இத்தனை சொல்றீங்களே நாங்கள் எதை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. உங்ககிட்ட எது அவைலபிளாக இருக்குதோ அந்த பொருளை வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம சமையலுக்கு எப்படிங்க நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு, நம்மளால எது முடியுதோ அதை தானே நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். புரியுதுங்களா? இத்தனை இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம யாரை போய் கேட்குறோம்? நம்ம கிட்ட இருக்க பொருளை வச்சு டைம் கன்சப்ஷன் வச்சு நம்ம எது முடியுதோ அதை நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் செடிங்களுக்குமே இந்த மாதிரி கொடுத்துட்டு வர்ற ரிசல்ட்டை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு என் செடிங்களுக்கு கொடுத்து வளர்ச்சி வந்தால் தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். அதனால நீங்கள் தைரியமாக உங்கள் செடிங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோஸ் பெஸ்டி உரம் வேணுங்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.